சிவலிங்கத்தின் கண்ணில் ரத்தம் வழிகிறது. ஒரு வேடன் சொல்கிறான், அப்பனே, உனக்காக என் கண்ணைத் தருகிறேன். வேடர்குலத் தலைவன் நாகனுக்கும் தத்தைக்கும் பிறந்தான் வீரத்தின்னன். வேட்டையில் வல்லவன். ஒருநாள் வேட்டையில் மலைக்குச் சென்ற அவன் சிவலிங்கத்தைக் கண்டான். மனம் உருகியது. சுவைத்த இறைச்சியை லிங்கத்தின் முன் வைத்து வாயின் நீரால் அபிஷேகம் செய்தான். இரவு முழுவதும் வில்லேந்தி காவல் காத்தான். மறுநாள் பூஜைக்கு வந்த சிவகோசரியார் எச்சிலையும் இறைச்சியையும் கண்டு அதிர்ந்தார். இது அவமரியாதை என்று கண் கலங்கினார். சிவகோசரியார் சிவனிடம் முறையிட்டார். அதற்கு சிவபெருமான், அவன் பக்தியை நீ நாளை வந்து மறைந்து நின்று பார். மறுநாள் திண்ணன் வந்தான். சிவலிங்கத்தின் வலது கண்ணில் ரத்தம் வழிந்தது. அப்பனே, உனக்கு காயமா என்று துடித்தான். தன் வலது கண்ணை எடுத்துத் தந்தான். உடனே ரத்தம் நின்றது. உடனே இடது கண்ணிலும் ரத்தம். எந்தக் கண் என குழப்பம் வராமல் இருக்க தன் கால் பெருவிரலை அடையாளமாக வைத்தான். அந்த நேரத்தில் ஒரு ஒளி. நில் கண்ணப்பா! சிவன் தோன்றி, உன் அன்பே எனக்கு பூஜை என்றார். சிவன் அவனுக்கு கண்களும் முக்தியும் அளித்தார். திண்ணன் ஆனான் KannappaNayanar. கடவுள் சடங்கைக் காணார், உண்மையான அன்பைக் காண்பார். ஓம் நமச்சிவாய!